அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். பலஸ்தீன் மீட்பு போர் நானூற்றி ஐம்பத்தி நாலாவது நாளை எட்டியிருக்கிறது. அது குறித்த அப்டேட்ஸ் நம்மளுடைய வைகறை விஷன் சேனலில் இடம்பெறுகிறது. அந்த விஷன் சேனலை நீங்கள் பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த பதிவிலும் மிக முக்கியமான செய்திகளையே நாம் வெளியிடுகிறோம். அதில் இப்பொழுது சர்வதேச அளவில் ஒரு பெரிய செய்தி விவாதத்துக்கு வந்திருக்கிறது. அது பைடனும் பைடனுடைய அணியிலும் ட்ரம்ப்போடைய அணியிலும் ஒரு விவாதம். அது இஸ்ரேலுடைய ஈரானுடைய அணுசக்திகளை தாக்கலாமா என்பது. நேற்று நான் இந்த இந்த சேனலில் உள்ள காணொலியில் சொன்னேன், ஈரானுடைய சையத் அலி காமினி அவர்கள் நாம் சிரியாவை தாக்குவோம், சிரியாவிலிருந்து இஸ்ரேலை வெளியேற்றுவோம், அதற்கான முஸ்தீபுகளில் நாம் இறங்கி இருக்கிறோம், வேறு தவிர்க்க முடியாத காரணங்களால் நாம் அணு சக் அணு ஆயுதத்தை தயாரிக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு வந்துவிட்டோம் என்று சொல்லியிருந்தார். ஆகவே அவர்கள் அணு ஆயுதத்தை எட்டிவிட்டார்கள் என்ற செய்தி அவருடைய வாயினாலேயே வந்துவிட்டதால் எப்படியாவது அதை போட்டி போட்டு அழித்து விட வேண்டும். இதில் யாருக்கெல்லாம் போட்டி என்று சொன்னால் பைடனுக்கும் ட்ரம்ப்புக்கும் போட்டி. ஆனால் காமினி என்ன செய்திருக்கிறார்கள் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், இந்த இஸ்ரேல் ஈரானுடைய இது போன்ற அணுசக்திகளை இதுவரைக்கும் இஸ்ரேல் ஒரு ஆயிரம் தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஏதாவது ஒரு அணு பிளான்ட்டை வந்து போட்டு காட்டிடணும். ஆனால் அது குப்பை மேடுகளையும் மணல் திட்டுகளின் மீதும் தான் தாக்குதலை நடத்த முடிந்ததே தவிர அதனால் நிச்சயமாக நம்மளுடைய அணுசக்திக்கு பக்கத்தில் எட்ட முடியவில்லை. இதற்கிடையில் சர்வதேச ஊடகங்களில் வருகின்ற ஒரு விவாதம் என்னவென்று சொன்னால், அக்டோபர் ஏழுக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழுக்கு முன்னால், அதாவது அக்டோபர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஈரானில் ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டது போல ஒரு பெரிய அதிர்வு ஏற்பட்டது. அது நிலத்துக்கு கீழ் அணு ஆயுதத்தை பரிசோதித்து பார்த்திருக்கிறது என்று ஒரு கேசியத்தை கூறினார்கள். ஆனால் அலி காமினி அவர்கள் தன்னுடைய உரையில் எல்லாற்றையும் உடைத்து விட்டார். நாங்கள் இப்பொழுதுதான் அதை தயார் செய்து இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் சிரியாவினுடைய சில ப ஒரு சில பகுதிகளில் குறைந்த அழுத்த அணுசக்தி குண்டுகளை இஸ்ரேல் பயன்படுத்தி இருக்கிறது என்று. அப்படியானால் இந்த did for டேட்டில் ஈரான் வந்து ரொம்ப குறியாக இருக்கும், அதாவது பழிக்கு பழி என்பதில். ஆக ஒருவேளை அவர்கள் அது போன்ற ஒரு முயற்சியை எடுத்தால் அதற்கு தகுந்தபடி நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று அவர்களும் குறைந்த சக்தி உள்ள அணு குண்டுகளை தயாரித்திருப்பார்கள் என்ற அனுமானம் இராணுவ நோக்கர்களால் வைக்கப்படுகிறது. இன்னொன்று, ஈரானில் இருக்கக்கூடிய சில வெளிப்படையான அணு ஆராய்ச்சி மையங்களை தவிர ஈரானில் இருக்கின்ற அணு உலைகளையோ அணு குண்டுகளையோ அல்லது அணுகுண்டு தயாரிக்க இடத்தையோ இதுவரைக்கும் ஆயிரக்கணக்கான மொசாது ஏஜெண்டுகள் ஈரானை சுற்றி சுற்றி வந்தும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்பது. இதில் இஸ்ரேல் பெரிக்ஸ் என்பவர் சொல்லியிருக்கிறார், இதுவரைக்கும் நெதன்யாகு எங்களை பதினஞ்சு வருஷமாக ஏமாற்றிட்டே இருக்காரு, நாங்கள் வந்து தாக்குனதெல்லாம் ஈரானுடைய அணு உலை தான் என்று. ஒரு உலையை கூட இவர்கள் தாக்கியதாக தெரியவில்லை. இப்போ என்ன சொல்லியிருக்கேன்னா, இன்னும் போ ஏதாவது ஒரு மலைக்கு மேலே குண்டை போட்டுட்டு புழுதியை கிளப்பிட்டு நாங்கள் வந்து ஈரானை தாக்கிட்டோம், ஈரானோட அணு சக்தியை தாக்கி விட்டோம் என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் உங்களுடைய பொருளாதார தடை, உங்களுடைய விஞ்ஞான தடைகள், அவர்களுக்கு புளுட்டோனியம் யுரேனியமும் கிடைக்காமல் நீங்கள் பார்த்தது, இது அத்தனையும் தாண்டி, குறிப்பாக உங்களுடைய பொருளாதார தடைகளை தாண்டி மிசில்கள் வளர்ச்சியிலும் அணு ஆயுதத்தைக்கு தயாரிக்கின்ற உக்திகளிலும் அவர்கள் முன்னேறிவிட்டார்கள். அவர்கள் இப்பொழுது வல்லரசுகளெல்லாம் விஞ்சிய ஆயுத பலத்தை பெற்றிருக்கிறார்கள் என்று அந்த இஸ்ரே இஸ்ராயல் பிரேக் என்பவர் சொல்லியிருக்கிறார். அதை நேற்று காமினி அவர்களுடைய உரை சூசகமாக சுட்டி காட்டுகிறது. சாதாரணமாக இது போன்ற செய்திகளை அவர்கள் பேசுவதில்லை. ஆனால் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு எச்சரிக்கையாக இருக்கட்டும் என்று, இதை அமெரிக்கா எப்படி எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடி நம்ம தாக்கிறோம்னு பைடனும், நம்ம வந்தவொடனே அதை தாக்கி ஒரு பெரிய சாதனையை காட்ட வேண்டும் என்று ட்ரம்ப்பும் போட்டி போடுகின்ற அளவுக்கு அந்த நிகழ்வுகள் வேறு திசையை நோக்கி போயிருக்கிறது. ஆனால் அவருடைய உரை எல்லாம் ஆலோசித்து அவர் பேசியதாகத்தான் இருக்கும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிறதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.